குரு பகவானின் பார்வை நேர்கதியாக இல்லாமல் பின்னோக்கி, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசியை பார்வை செலுத்தி போயிட்டு இருந்த குரு பகவான் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலேயே நிறைய இஷ்யூஸ் வரும், நாட்டுக்கே பொருளாதார பிரச்சனை வருது, பெரும் தலைவர்கள் மர்மமான முறையில் இறக்கும் காலகட்டம், நல்ல லாபத்தை பெறதுக்கும் நிறைய வாழ்க்கை பாதையிலேயே நிறைய மாற்றம் ஏற்படும் காலகட்டம். இந்த பிறந்த கால ஜனன ஜாதகத்தில் யாருக்கு குரு வக்ரமாக இருக்கோ செலவு அதிகமாகும் காலகட்டம் இது. நீங்கள் வந்து தொழிலில் ஏதோ ஒரு பெருத்த நஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. அப்போ நீங்கள் எதில் பணம் போட்டிங்கனாலும் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம்.
ஐயா, குரு வக்ர பயிற்சினா என்னன்னு தெளிவாக சொல்ல முடியுமா?
இப்போ வந்து குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த மாதிரி நிறைய பெயர்ச்சிகள் வருது. இதில் இடையில வக்ர பெயர்ச்சி அப்படின்றதும் நம்ம இடையில பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆல்ரெடி சனி வக்ரம் ஆயிட்டாரு. இப்போ guru vakra peyarchi, அதாவது அக்டோபர் 9, 2024 முதல் பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் குரு பகவான் வந்து ரிஷபராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிற காலகட்டம். இப்போ குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம குரு அப்படின்னாலே குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னாலும் நிறைய கேட்டிருக்கோம். ஏன்னா இந்த குரு அப்படிங்கிறது ஒரு பூரண சுபகிரகம். அந்த பூரண சுபகிரகம் வக்ரம் பெறுது அப்படின்னா, வக்ரம்னா பின்னோக்கி நகர்தல். அப்போ எல்லா கிரகமும் வந்து கிளாக் வைஸ் டைரக்ஷனில் மூவ் ஆகும். அது மாதிரி குரு பகவானும் கிளாக் வைஸில் இப்போ மேஷம், அடுத்து ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படி நோக்கி வந்துகிட்டு இருப்பார். இப்போ இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் என்ன அப்படின்னா, பின்னோக்கி தன் திசையை திருப்பி பின்னோக்கி போகிறது தான் நம்ம வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ குரு பகவானின் பார்வை நேர்கதியாக இல்லாமல் பின்னோக்கி, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசியை பார்வை செலுத்தி போயிட்டு இருந்த குரு பகவான் இப்போ பின்னோக்கி தன்னுடைய பார்வையை மேஷராசி பக்கம் திருப்பி பின்னோக்கி போறது தான் நம்ம guru vakra peyarchi அப்படின்னு சொல்கிறோம். இப்போ குரு பகவான் நின்ற இடத்தை பொறுத்து, நகரும் இடத்தை பொறுத்து, பார்க்கும் இடத்தை பொறுத்து பலன் தருவார். அதுதான் இந்த guru vakra peyarchi பலன்கள்.
இந்த குரு வக்ர பயிற்சினால நாட்டுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே, இப்போ குரு அப்படின்னா ஒரு பூரண சுபகிரகம். அவர் எங்கே இருக்கிறாருன்னா ரிஷபராசியில் இருக்கிறார். ரிஷபராசி சுக்கிரனின் வீடு. அப்போ சுக்கிரனின் வீட்டில் குரு பகவான் வக்ரமாகிறார். அப்போ சுக்கிரன் அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சுக்கிரன்னா luxury, wealth, money, economy, finance, பெண்கள், அப்புறம் வந்து காரு, வீடு, பங்களா எல்லாமே நல்லா வெல்த்தி சொகுசு. அப்போ சுக்கிரதசை அடிச்சிட்டா பெரிய ஆள் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி சுக்கிரன் அப்படின்னா அந்த சொகுசு, பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன். அடுத்து பெண்கள், மனைவி, உடன் பிறந்த சகோதரி, அப்புறம் வந்து நல்லா வெல்தியான பொருட்கள், காஸ்ட்லி ஐட்டம்ஸ், இது எல்லாமே வந்து சுக்கிரன். அப்புறம் சுக்கிரன்னா நம்ம வாங்குற சம்பளம், நமக்கு வர்ற லாபம், இது எல்லாமே சுக்கிரன். அப்போ அந்த இடத்துல இவர் வக்ரமாகிறதுனால நாட்டுக்கே நிதி சார்ந்த பொருளாதார நெருக்கடி வருது. அப்போ ஃபைனான்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து நாட்டுக்கே வருது. அப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த காலகட்டத்தில் மூடக்கூடிய வாய்ப்பு. அடுத்து ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆகக்கூடிய வாய்ப்பு. ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலேயே நிறைய இஷ்யூஸ் வரும். நாட்டுக்கே பொருளாதார பிரச்சனை வருது. அப்போ நிறைய இந்த மானிட்டரி ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து இந்த நாட்டுக்கு வருது. கிரிப்டோ கரன்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான காயின்ஸ்லாம் வந்து டீலிஸ்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து நிறைய பேர்த்துக்கு வேலை போகக்கூடிய காலகட்டம், பிஸ்னஸ் லாஸ் ஆகிற காலகட்டம், கொடிய நோய் தாக்கும் காலகட்டம். அடுத்து குரு அப்படின்னாலே தலைவர்கள், பெரும் தலைவர்கள் மர்மமான முறையில் இறக்கும் காலகட்டம். அப்புறம் நாட்டிலேயே வந்து தலைவர்கள், தமிழ்நாடாகட்டும், நாடாகட்டும், வேர்ல்டே இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், இந்த இடத்துலயே வந்து நிறைய மேல் பதவியிலே இருக்கிறவங்க நிறைய மாற்றம் அடையிறதும், அவங்களுக்கு வந்து நிறைய நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் வரக்கூடிய காலகட்டம் இந்த நாட்டுக்கே இருக்கு.
ஓகே, இந்த guru vakra peyarchi நல்லா இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ யாருக்கு தான் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா?
அப்போது இந்த சுக்கிரன் வீட்டில் குரு வக்ரம் பெறுறது அவ்வளோ சிறப்பில்லை. ஆனால் யாருக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா, தன்னுடைய ஜனன ஜாதகத்தில் எல்லாருமே தயவுசெய்து உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்து பாருங்கள். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் குரு வக்ரமாக இருந்துச்சு, பிறந்த கால ஜனன ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்துச்சுன்னா, இப்போ இந்த கோச்சார காலகட்டத்தில் 4 மாதம் காலகட்டத்தில் குரு வக்ரமாகிறது ஒரு சிறப்பான பலனை தரும். அதாவது இந்த கோச்சார வக்ர குரு பிறந்த கால ஜனன வக்ர குருவுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ அவங்களுக்கு மட்டும் இந்த காலகட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குது. புது விஷயங்கள் நிறையா நடக்கும். நிறையா வந்து லைஃப்பில் அச்சீவ்மெண்ட்டு, எய்மு நிறைய வச்சுருந்தாங்க, அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவங்க வந்து இந்த யாருக்கெல்லாம் பிறந்த காலத்தில் குரு வக்ரமாக இருக்கோ அவங்க வந்து தெளிவடைஞ்சிருவாங்க. எது உண்மை எது பொய் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிரும். எது வந்து சரியான வழி, அதாவது தப்பான வழிக்கு போயிட்டு இருந்தவங்கெல்லாம் நேர்மையான வழிக்கு மாறுறதுக்கும், நிறைய இழப்பீடுகளை சந்திச்சுட்டு இருந்தவங்க நல்ல லாபத்தை பெறதுக்கும், நிறைய வாழ்க்கை பாதையிலேயே நிறைய மாற்றம் ஏற்படும் காலகட்டம் இந்த பிறந்த கால ஜனன ஜாதகத்தில் யாருக்கு குரு வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கு நல்ல பலனாக இருக்க போகுது இந்த 4 மாத காலகட்டம்.
ஓகே, இந்த guru vakra peyarchiயில மேஷ ராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த guru vakra peyarchi பொருள் சேர்க்கை உண்டு, தனலாபம், திடீர் லாபம் உண்டு. இருப்பினும் என்னென்னா அவங்களுக்கு இந்த டென்ஷனாக ஓடும் லைஃபு. அடுத்து வந்து கவனச்சிதறல் ஏற்படும். அடுத்து வந்து யோசித்து முடிவெடுக்கணும். வாக்குஸ்தானத்தில் பிரச்சனை இருக்குது. ஏன்னா 2ஆம் இடம் வந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அந்த இடத்துல குரு பகவான் வக்ரமாகிறதுனால இவங்க வந்து வாக்கை கொடுத்து எங்கேயாவது மாட்டிக்குவாங்க. வாக்குறுதி யாருக்கும் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் சண்டை போடக்கூடாது. அடுத்து வேலையில் பிரச்சனை வருது, தொழில் சார்ந்த இடத்துல பிரச்சனை வருது. அதனால் வம்பு வழக்குகளை சந்திக்கும் காலகட்டமாக இது. ஈகோவை விட்டுருங்க. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் டென்ஷன் ஆகாமல் எந்த விஷயம் நடந்தாலும் ஆராய்ஞ்சு முடிவெடுக்கிறது ரொம்ப சிறப்பு. இவங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா வியாழக்கிழமை ஆலங்குடி குரு பகவான் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலனை தரவிருக்கிறது.
ரிஷபராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
ரிஷபராசிக்காரங்களுக்கு சேமிப்பு கரையும் காலகட்டம் இது. உடன் இருப்பவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படும் காலகட்டம் இது. இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிப்பு கரையும் அப்படின்னா அந்த பணம் வந்து ஏதோ ஒரு அசட்டாக மாறும். அது லேண்ட் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா வீட்டில் வண்டி வாகனம் அந்த சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க. என்ன கூட இருக்கிறவங்களோட அதிகம் வாக்குவாதம் பண்ணாமல் நம்ம எந்த விஷயம் நடந்தாலும் டேக் it ஈஸியாக போய்க்கிறது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டத்தில் தலைவலி, தொண்டை தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இவங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு பார்த்தா தென்குடித்திட்டை குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பான பலனை தரும்.
மிதுன ராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ லாபம் குறையும், செலவு அதிகமாகும் காலகட்டம் இது. நீங்கள் வந்து தொழிலில் ஏதோ ஒரு பெருத்த நஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. அப்போ நீங்கள் எதில் பணம் போட்டிங்கனாலும் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம், பொருள் களவு போதல் அந்த காலகட்டம் இது. இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பண்ணீங்கனாலும் பெருசாக பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போகாமல் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பணத்தை செலவு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமாகிறதுனால பணம் தேவையில்லாமல் வேஸ்ட்டாக செலவாயிரும். அப்போ அதனால் வந்து உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். அதனால் டென்ஷன், பிபி ஆகிறது, அதனால உடம்பு சரியில்லாமல் ஆகிறது, அந்த மாதிரி இருக்குது. அடுத்து ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கான வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவலிதாயம் பாடி குரு பகவானை வியாழக்கிழமை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரும்.
கடகராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
ஓகே, இப்போ கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமாகிறார். அந்த 11ஆம் இடம்ங்கிறது கடகராசிக்கு பாதகஸ்தானமும் கூட. அப்போ பாதகஸ்தானத்தில் குரு வக்ரம் பெறது ஒரு சிறப்பான பலன் தான். அப்போது இந்த காலகட்டத்தில் புது வேலை கிடைக்கும், புது வீடு குடி புகுவீங்க, ஒரு இடப்பெயர்ச்சி, ஒரு இடமாற்றம், ஒரு பணியிட மாற்றம், இந்த மாதிரி விஷயம் நடக்கு. அடுத்து வீட்டில் சுபகாரியம் நடக்கும். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போவீங்க, அதனால் நல்ல லாபம் ஏற்படும். அப்போ இந்த மாதிரி இன்கம் சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில், வேலை, பிஸ்னஸ் இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும். எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உறவுகளுக்குள் விரிசல் ஏற்படும் காலகட்டம் இது.
அதாவது நம் நண்பர்களால் ஏமாற்றம் அடையும் காலகட்டம் இது. இப்போ வந்து அவப்பெயர் ஏற்படும். நம்ம வந்து நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டே இருந்து அது வந்து நம்ம கையை விட்டு போகிறது, கை கெட்டினது வாய் கெட்டாத காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்னா, பேச்சுவார்த்தையில் உடன் இருப்பும், அதாவது கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சண்டை வந்தாலும் விட்டு கொடுத்து போகணும். வேலையிலாகட்டும் எங்கேயும் வந்து சண்டை போடக்கூடாது. அமைதியாக எல்லா விஷயத்தையும் கடந்து போகிறது ரொம்ப சரி. அடுத்து வந்து ஏமாற்றம் ஏற்படும் காலகட்டம் இது. அப்போ நண்பர்களை வந்து நம்பாதீங்க. இப்போ யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. ஒரு ஒரு விஷயம் ஆராய்ஞ்சு கேட்டு முடிவெடுக்க ரொம்ப நல்லது. எடுத்தவங்க கவுத்தோன்னு எதையாவது பண்ணி அதனால் உங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டு அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான பலனை தரும். ஏன் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனே வந்து குரு பகவான் தான். அந்த முருகர் குரு வழிபட்ட ஸ்தலமாக இருக்குது. அதனால் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க.
சிம்ம ராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா, 10ல் குரு பதவியை பறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த 10ஆம் இடத்துல இப்போ குரு பகவான் வக்ரமாகிறார். அப்போ அதனால் என்னன்னா பதவி மீண்டும் கிடைக்கும். அப்போ ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அதில் நல்ல லாபம் கிடைக்கும். இல்லை வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும். அந்த மாதிரியான காலகட்டம் இது. அதாவது வருமானம் உயரும் காலகட்டம். கடன் அடைக்கிறதுக்கான புது வழி தெரியும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோமே என்னதான் பண்ணுறது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம் இது. நீங்கள் வந்து புது வீடு குடி புகிறதுக்கு, அடுத்து வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு உண்டான ஆயத்த பணிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. கடன் அடைப்படும், கடன் அடைப்பட வழி தெரியும். அடுத்து நகை சேர்க்கை உண்டு. அது நம்மளை வந்து எல்லாருமே தப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, யாருமே நம்மளை மதிக்கலை அப்படின்னு இருந்த சிம்மராசிக்காரங்களை வந்து இப்போ எல்லாரும் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் இது. நீங்கள் வந்து எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, யாருக்கும் கமிட்மெண்ட் எதுவும் கொடுத்துடக்கூடாது. அடுத்து பொருள் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் 10ல் குரு என்னதான் பதவியை பறிக்கிற குருவாக இருந்தாலும் பதவியில் ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு நன்மை ஏற்படுது. அது ரொம்ப கவனமாக இருக்கும். அடுத்து 2ஆம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அப்போ இந்த தனம் சார்ந்த பிரச்சனை, குடும்பம் சார்ந்த பிரச்சனை, வாக்கு சார்ந்த பிரச்சனையும் சேர்த்து சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அதனால் அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் என்ன வழிபாடு உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, பட்டமங்கலம் குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை பண்ணீங்கன்னா இந்த குரு பகவானின் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.